Welcome to V L K சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மசாலா அரைச்ச சிக்கன் குழம்பு செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கால் கிலோ சிக்கன் வாங்கி நல்லா மஞ்சள் போட்டு கழுவி எடுத்திருக்கேன். மசாலா அரைக்கிறதுக்கு வந்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், தோல் சீவி எட்டு பூண்டு பல் தோல் உரித்து எடுத்திருக்கேன், ரெண்டு பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு இருபது சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்திருக்கேன், ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, மூணு லவங்கம் எடுத்திருக்கேன் மசாலா அரைக்க. தாளிப்புக்கு வந்து ரெண்டு பெரிய தக்காளி பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் நல்லா தோல் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். கடாயை வச்சுருக்கோம். இப்போ வந்து மசாலா வறுத்துக்கலாம். ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டோம். இப்போ வந்து தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்செல்லாம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி வதங்கும் போது தேங்காவை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள். சிக்கன் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். மசாலா ஆறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். பாத்திரம் வச்சு வந்து இப்போது தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியும் போது ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கலாம்.
நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த சிக்கன் குழம்பு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் வந்து சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த வந்து இந்த அரைச்ச சிக்கன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கறியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலேயே வந்து நல்லா வதக்கிக்கலாம். கால் ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்காட்டி நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சிலாம் வந்து சேர்த்து முதல்ல இப்போ அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து மிளகு, சோம்பு, பட்டைலாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம கறி வேகுது, அதில் சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கறியிலேயே தண்ணி விட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம மசாலாவை சேர்த்து எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி வந்து தண்ணியை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டோம். வந்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒன்று போல் நல்லா கலந்து விட்டு தட்டை போட்டு மூடிடும். ஒரு இருபது நிமிஷம் ஸ்லோவிலே கொதிக்கட்டும். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மசாலா அரைச்ச சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.